அனைவருக்கும் வணக்கம் இந்த காலை சிற்றுண்டியை துவக்கி வைத்து மாண்பது முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி இருந்திருக்காங்க இந்த உணவு உணவு அளவு நம்ம முதலமைச்சர் அவர்களுக்கும் நம் நன்றியை தெரிவித்துக் வேண்டும் நன்றி வணக்கம் ஹலோ காவிரி உள்நாட்டுக்கு ஒரு வேண்டுகோளை அல்லது உத்தரவை கர்நாடக அரசுக்கு தெரிவித்தது நமக்கு தமிழகத்துக்கு தர வேண்டியது நிறைய இருந்தாலும் அவருடைய அடிப்படை தேர்தலை போக்குவதற்காக வாவுது ஒரு நாள் எங்குக்கு ஒரு டிஎம்சி நீங்கள் நீங்க விட வேண்டும் என்று கருணாக ஆனால் அந்த ஒரு டிஎம்சி ஏ கூட தரமாட்டேன் என்று அவர்கள் அடம்பிடிக்க கொண்டு வந்தாங்க இது வரையில் பத்திரிகைகளுக்கு பாத்து தருவது சதவீதி கூட்டு நடத்துவது போக்கில் கர்நாடக அரசு நடந்து கொண்டது நாங்கள் நிலைமைகளை விளக்கி கர்நாடக அரசு தனியுடன் கவனிக்க வேண்டும் என்று சொன்னோம் ஆனால் அந்த போக்கிலிருந்து கர்நாடக அரசு மாறாமல் ஒரு டிஎம்சி தர முடியாது என்று சொல்லிவிட்டு முடியாது என்று சொல்லிவிட்டு எட்டாயிரம் என்று சொல்லுகிறார்கள் அதாவது ஒரு டிஎன்சி என்பது பதினோரு அதுபோல எட்டாயிரம் தருவோம் என்று சொல்லுகிறார்கள் கவிஞில் இன்றைக்கு தண்ணீர் பெருமளவு பெருக்கெடுத்து வந்து கொண்டிருக்கிறது இருபதுக்கு மேலே அங்கே வந்து கொண்டிருக்கார் ஆனால் அவற்றை எல்லாம் அவர்கள் இன்றைக்கு என்ன நிலைமை என்று கேட்டால் அங்கே தண்ணீர் இல்லையா என்று கேட்டால் இருக்கிறது கேஆர் எஸ் இருபத்தி நாலு அடி உயரம் தண்ணி ஆனால் இப்போ இருப்பது நூத்தி அஞ்சு அடி கதிரில் அறுபத்தி அஞ்சு அடி ஆனால் தற்போது இருப்பது அறுபத்தி நாலு அடி ஏழு நூத்தி இருபத்தி ஒன்று அடி மொத்தம் கொள்ளளவு ஆனால் இப்போது நூத்தி இருபத்தி நாலு அடி இருக்கிறது நூற்று பதினோரு அடி அங்கு இன்றைக்கு தொண்ணூறு அடி தண்ணீர் இருக்கிறது ஆக இந்த நான்கு அணைகளிலிருந்துதான் நமக்கு தண்ணீரை வர வேண்டும் ஆனால் அதற்கும் குறைவாக நாங்கள் எண்ணூறு தான் தருவோம் ஏழுநூறு தான் தருவோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் மேட்டூர் அணைக்கு அவர்கள் பதினைஞ்சு ஏழு இன்றைக்கு வரையில் நிலவரப்படி மேட்டூர் அணிக்கு நாலாயிரத்தி நாற்பத்தி ஏழு தான் வந்திருக்கிறது இது குறித்து நேற்று மாலை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பேசினார்கள் இன்றைக்கு நிலைமை என்ன என்றால் தண்ணீர் அங்கு மிக வகிமையாக வந்து கொண்டிருக்கிறது மேலும் எவ்வளவு குறைகிறார்கள் என்று பார்த்து அடுத்த நடவடிக்கை என்ன எடுப்பது என்பதையும் நான் இன்றைக்கு முதலமைச்சர் அவர்கள் தோல்வியை செய்து பார்த்துக் கொண்டிருக்கிறேன் சென்னை போன்ற பொழுது அதை ஒட்டி நடவடிக்கை எடுக்கப்படும் அதைத்தான் நான் சொல்றேன் தண்ணியை ஆளு கட்டி வைக்க முடியாது தண்ணியால் முதல் அவன் அனைத்து கட்சி கூட்டம் கூட்டுவதா இல்லையா அல்லது நானே அவர்களை கடிதம் எழுதுவதா உள்நாட்டுக்குழுக்கு நேராக போய் சிகரிச்சி வெட்டி கொள்வதா என்பதை முதலமைச்சர் முடிவுதான் இருப்பார்கள் இன்னொரு மழை அதிகம் பெயர் தான் நீங்க வேணாம் நாள் கொடுத்து ஆகும் பெரிய பிரச்சனை இல்லை நமக்கான உபரி நீர் வந்து உரிமை நீர் வரவே மாட்டேங்க அதுதான் உரிமை எதுவும் சொல்லிக்கிறாரு என்ன பண்றது அதே போல நேற்று எதிர்க்கட்சி தர எடப்பாடி பழனிசாமி காட்பாட்டில சொல்லிட்டு போனாரு இந்தியா கூட்டணியோட அங்க வகிக்கிற திமுக முதலமைச்சர் முக ஜாணி ஆஹ் அந்த முதலமைச்சர் பதவியையும் அதிகார பருத்தியும் தான் பாக்குறாரு அந்த கூட்டணியில தானே இருக்காரு சித்தராமையா அவங்க கிட்ட பேசி விவசாயிகள் பார்க்கறதை பாக்கறதில்ல அப்படின்னு குற்றச்சாட்டி வச்சிட்டு போறாரு அது பாவம் எதாவது வந்த வந்தோமே ஒன்னு சொல்லா போனா நல்லா இருக்காருன்னு சொல்லிட்டு போயிருக்காரு அவருக்கு இதை பத்தி அதிகமா தெரியாது அதாவது கூட்டணி என்பது வேறு அவங்க கூட்டணி என்பது வேறு அவங்க அவங்க பிராபலம் கொடுறது தாயா இருந்தாலும் பிள்ளையா இருந்தாலும் வயது வேறதான் அது ஒண்ணு மாறுபட்ட கருத்து இல்ல அவர்கள் இருக்கிற பொழுது குண்டுதாபாங்க இருந்தார் ராமகிருஷ்ணன் ரெட்டே இருந்தார் அப்ப எல்லாம் அப்படியே சொன்ன ஒண்ணு மன்னர் திறந்து விட்டாங்களா இந்த காவேரியுடைய வரலாறு ஆரம்பத்தில இருந்து கிட்டத்தட்ட நான் அதுக்கு முன்னாலே எழுபத்தி ஏழு எழுபத்தி ஒண்ணுல இருந்து நான் படிச்சுட்டு வர்றேன் எண்பத்தி ஒன்பதுல இருந்து நான் எப்போது எப்போதெல்லாம் அமைச்சராக வேணும் அப்போதெல்லாம் நான் இந்த துறையை தான் வைத்திருக்கேன் இதுல வந்து காவேரி ஏக ட்ரிபுனல் வேணும் வேணும் கேட்டத அஞ்சு வருஷத்துக்கு நான் கழிச்சிருக்கேன் ட்ரிபுனல் கொண்டு வந்து நான் தான் நான் தான் அமைச்சர் அது இடைக்கால தீர்ப்பு வேணும்னு இருக்கும்போதும் நான் தான் அமைச்சர் ஸோ அது போய் சுப்ரீம் கோர்ட்டை போய் பெற்று வந்து நான் தான் அமைச்சர் அதனுடைய ஃபைனல் ரிசல்ட் வரும்போது நான் தான் அமைச்சர் அதுக்கப்புறம் அடுத்தடுத்து குழுக்கள் அமைக்க வேண்டும் என்று சொன்ன வரையிலே நான் தான் அமைச்சர் ஆகியனாலே நீண்ட நெடிய இந்த காவிரி பிரச்சனையை என்னால் முடிந்த அளவுக்கு தொடர்ச்சியாக

Al mañana se puede parar ti el señor, a los <laughs> otros ojos. ¡Piqui no debes salir! ¡Piqui no debes salir! ¡Piqui no debes salir! ¡Piqui no debes salir!